அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், திருமலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய வெங்கடாச்சலபதியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வெங்கடேஸ்வரர் கோயில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னா, ஆந்திர பிரதேசத்தில் சித்தூர் அப்படிங்கிற மாவட்டத்தில் திருப்பதிக்கு அருகில் திருமலை அப்படிங்கிற மலை நகரத்தில் தான் இந்த வெங்கடாச்சலபதி கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் அழைக்கிறாங்க அப்படின்னா, திருமலை கோயில், திருப்பதி கோயில், திருப்பதி பாலாஜி கோயில் என்றெல்லாம் அழைக்கப்படுகின்றது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோயில் விஷ்ணுவினுடைய அவதாரமாக இரு இங்கே வந்து அர்ப்பணிக்கப்படுகின்றது அப்படின்னே சொல்லலாம். கோவில் இந்தியாவினுடைய பணக்கார கோயிலாக இந்த திருமலை கோயில் விளங்குகின்றது. ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா சராசரியாக எண்பதாயிரம் பக்தர்களை வந்து இந்த கோயிலில் வந்து பார்க்க முடியுது. இந்த கோயில் எந்த கட்டடக்கலை பாணியில் இருக்குது அப்படின்னா, திராவிட கட்டடக்கலை பாணியில் தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த கருவறை ஆனந்த நிலையம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகின்றது. பிரதான தெய்வமான வெங்கடேஸ்வரர் எப்படி காட்சியளிக்கிறார் அப்படின்னா, நின்ற கோலத்தில் கருவறையில் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இந்த கோயில் வைகானச ஆகம வழிபாட்டு மரபை பின்பற்றுகின்றது. இந்த கோயில் எட்டு விஷ்ணு சுயம்பு சேத்திரங்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வமான வெங்கடேஸ்வரர் தற்போதைய கலியுகத்தின் முழு காலத்திற்கும் இங்கு இருப்பார் அப்படின்னு நம்பப்படுகின்றது. புராண கதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வராக புராணத்தின்படி ஆதிவராகர் சுவாமி புஷ்கரணியினுடைய மேற்கு கரையில் தோன்றினார். மேலும் விஷ்ணு வெங்கடேஸ்வரர் வடிவில் சுவாமி புஷ்கரணியின் தெற்கு கரையில் வாசம் செய்தார். விஷ்ணு பக்தரான ரங்கதாசர் தனது யாத்திரையின் போது வெங்கடேஸ்வரரை தினமும் வழிபடுவதற்காக திருமலை மலைக்கு சென்று கொண்டிருந்தார். அந்த சென்று கொண்டிருக்கும் பொழுது வைகானச கோபிநாதரை சந்தித்தார். சுவாமி புஷ்கரணியில் புனித நீராடிய பிறகு ரங்கதாசர் ஒரு புளிய மரத்தின் கீழ் கண்கவர் விஷ்ணுவை கண்டார். ரங்கதாசர் தெய்வத்தை சுற்றியுள்ள அற்புதமான காட்சியை கண்டு வியந்து விஷ்ணு வழிபாட்டிற்காக கோபிநாதருக்கு தினமும் பூக்களை வழங்க முடிவு செய்தார். ஒரு நாள் விஷ்ணு வழிபாட்டிற்காக கோபிநாதருக்கு பூக்களை வழங்க ரங்கதாசர் மறந்துவிட்டார். பின்னர் இறைவன் ரங்கதாசரின் முன் தோன்றி தனது தன்னடக்கத்தை சோதித்து பார்ப்பதாக கூறினார்.
ரங்கதாசரின் அர்ப்பணிப்புள்ள சேவையை இறைவன் பாராட்டினார். ரங்கதாசர் ஒரு மாகாணத்தின் செல்வந்த ஆட்சியாளராக மறுபிறவி எடுக்கவும், அவர் தொடர்ந்து இறைவனுக்கு சேவை செய்யவும், ஒரு விமானம் மற்றும் உயரமான சுற்றுப்புற சுவர்களை கொண்ட ஒரு அழகான கோவிலை கட்டவும் அவர் ஆசீர்வதித்தார். ரங்கதாசர் அரச தம்பதிகளான சுவீரர் மற்றும் நந்தினியின் மகனாக தொண்டமானாக மறுபிறவி எடுத்தார். தொண்டமர் தனது தந்தையின் ராஜ்யத்தை மரபுரிமையாக பெற்றபோது ஆதிவராகரின் அறிவுறுத்தல்களின்படி அவர் ஒரு அழகான கோவிலை கட்டினார். ஸ்ரீ வெங்கடேஸ்வரர் கோயில் ஒரு சிறந்த வரலாற்றை கொண்டுள்ளது. தெற்கு தீவின் அனைத்து பெரிய வம்சங்களின் ஆட்சியாளர்களும் இந்த பழங்கால கோவிலில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரரை வழிபட்டுள்ளனர். மராட்டிய மன்னர் ரகோஜி போன்ஸ்லே கோயிலுக்கு வருகை தந்து கோவிலில் வழிபாடு மற்றும் பூஜை சடங்குகளை நடத்துவதற்கு ஒரு நிரந்த நிரந்தர நன்கொடையை அமைத்தார். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவர் இறைவனுக்கு மதிப்புமிக்க நகைகளையும் அவரது பெயரிடப்பட்ட பெட்டியில் இன்னும் பாதுகாக்கப்படும் ஒரு பெரிய மரகதத்தையும் காணிக்கையாக வழங்கினார். பிரம்மோற்சவம், வைகுண்ட ஏகாதசி மற்றும் ரத சப்தமி ஆகிய திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள் பிரம்மாண்டமாக இந்த திருமலையில் கொண்டாடப்படுகின்றது. பிரம்மோற்சவம் என்பது வெங்கடேஸ்வரரினுடைய மிகப்பெரிய திருவிழா. இந்த திருவிழா வந்து பெத்தசேச வாகனத்தில் வெங்கடேஸ்வர பகவானின் கண்கவர் ஊர்வலம் நள்ளிரவு வரை பிரதான கோயிலின் நான்கு வீதிகளிலும் சுற்றி கொண்டு செல்லப்படுகிறது. சேசனினுடைய பொருள் என்ன அப்படின்னா சேவை. ஆதிசேஷன் ஆயிரம் தலைகள் கொண்ட பாம்பு, அதன் மீது விஷ்ணு தனது இருப்பிடமான வைகுண்டத்தில் தங்கியுள்ளார். நன்றி.